இப்ப தென்னங்கண்ண பாக்குறோம். தென்னங்கண்ணுக்கும் தேங்காய்க்கு மேல மண்ணு வரக்கூடாது. அது ஐயா நட்டது முறையா இருக்கு, இது முறையா இல்ல. இங்க பாருங்க வீவாஸ், இது ஏன் பட்டுச்சு? இது கருகலும் கிடையாது, குருத்துல இருந்து குறைஞ்சிருச்சு. நடவு முறையில ஆழமா நட்டதுதான் காரணம்.
அமுக்கி விட்டாங்க. ஆமாம் ஆமாம்.
மூச்சு திணறி பட்டிருக்கு. இங்க பாருங்க, இங்க இருங்க, இங்க இருங்க, ஆழத்தை பாருங்க மேடம். இத குருத்தல, இது மூச்சு திணறி. எவ்வளவு இதுக்கு மேல மண்ணு மூடக்கூடாது. இவ்வளவு ஆழம் மூடி இருக்காங்க வீவாஸ். ஒரு அடி 1.5 அடி மூடி இருக்காங்க. அப்ப எப்படி நடணும்னு சொன்னா நான் சொல்ற பாருங்க. 3 அடி நீள ஆளாகலாம் எடுத்து 2 அடி மூடுங்க. ஒரு அடி ஆழத்துல தென்னங்கன்று வைங்க. தென்னங்கன்று நடும்போது இந்த மாதிரி குருத்தல்கள் வரக்கூடாது, காண்டாமிருக வண்டு வரக்கூடாது. அதுக்கு பசுமை பூமியில பூம் பூம் பூஸ்டர், மண்ணின் வைரம், தென்னை நாட்டு மருந்து, எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்குகளை அடியில போட்டு தென்னங்கண்ணை நட்டு அந்த ஒரு அடி ஆழத்தை ஒரு வருஷம் வரைக்கும் மெயின்டைன் பண்ணும். ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் குழி மூடணும். அதே மாதிரி பெரிய கன்றுகளை வாங்கி வைங்க. அதுவும் நம்ம பசுமை பூமியில குயிக்கர் அவதார்னு 2 வருடம் வளர்த்த கன்றுகள் இருக்கு.